இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஸ்ரீலங்காவிலேயே ரொம்ப ஃபேமஸான எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபியை எப்படி வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். பட்டர் கேக் வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பட்டர் கேக் செய்கிறதுக்கு கட்டாயமாக பட்டர் தேவை. நீங்கள் அஸ்ட்ரா பட்டர் யூஸ் பண்ணலாம், இல்லைனா மார்கரின் யூஸ் பண்ணலாம், எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் மார்கரின் தான் இருநூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். ஸோ அதை லோ ஸ்பீடில் வச்சு ஒன் மினிட் அப்படியே பீட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம எலக்ட்ரிக்கல் பீட்டர் இல்லாமல் விஸ்கு வச்சு செய்யலாம், ஸ்பூன் வச்சு செய்யலாம். ஸோ அந்த மாதிரியே செஞ்சுக்கலாம். இருநூற்றி ஐம்பது கிராம் பட்டருக்கு இருநூற்றி ஐம்பது கிராம் சீனி தேவை. நீங்கள் ஸ்பூன் விஸ்கு வச்சு யூஸ் பண்ணி செய்கிறீங்கன்னா கட்டாயமாக சீனியை பிளெண்டரில் நல்லா பவுடர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக கரைஞ்சி வரும். பட்டரில் நல்லா சீனியெல்லாம் கரைஞ்சதுமே அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். அதை ஒவ்வொரு முட்டையாக உடைச்சி செக் பண்ணிவிட்டு ஒவ்வொரு முட்டையாக சேர்த்து நம்ம பீட் பண்ணிக்கணும். மொத்தமாக அஞ்சு முட்டையும் சேர்த்து பீட் பண்ணிட்டோம்னா நமக்கு கேக்கு வந்து நல்லா ஸ்போஞ்சியாக இருக்காது. அதே நேரம் முட்டையை வந்து டிரெக்டாக பவுலில் உடச்சி ஊற்றிடாமல் ஒரு சின்ன பவுலில் செக் பண்ணிவிட்டு ஊற்றுங்க. ஒருவேளை ஒரு முட்டை வந்து ஏதாவது ஒரு பழுதாக இருந்துச்சுன்னா மொத்த கேக் பெட்டருமே பழுதாகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு முட்டையுமே சேர்த்து நல்லா பீட் பண்ணிட்டேன். இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் சேர்த்து அதையும் பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கும். நீங்கள் விரும்பின எசன்ஸை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வெனிலா எசன்ஸ் தான் சேர்த்திருக்கேன். ஸோ இது வரைக்கும் தான் நம்மளுக்கு பீட்டரோ விஸ்கோ தேவை. அதுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் இல்லாட்டி ஸ்பெச்சுல்லா எடுத்துக்கோங்க. இருநூற்றம்பது கிராம் மாவு சேர்த்துக்க போகிறேன். ஸோ அதில் ஒரு டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், ஹாஃப் டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா ரெண்டு மூணு தடவை சலிச்சு வச்சுருந்தேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாக்கலவையில் கொஞ்சம் கொஞ்சம் மாவாக சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா மாவு எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அதில் அறுபது எம்எல் மில்க் சேர்த்துக்கிறேன். அறுபது எம்எல் காய்ச்சி ஆற வச்ச மில்க்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம பட்டர் சேர்த்துருக்கிறதால இந்த பட்டர் கேக்குக்கு ஆயில் சேர்க்க போகிறதில்லை. ஸோ கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஆல்ரெடி நான் ஓவனை நூற்றி ஐம்பது பாகை செல்சியஸில் ஒரு டென் மினிட்ஸ் ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு கேக் டின்னில் நல்லா ஆயில் பேப்பர் விரித்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதில் நம்மளோட கேக் பேட்டரை ஊற்றிக்கிறேன். கேக்குக்கு மாவு செய்கிறதுக்கு முன்னாடியே ஓவனை ஃப்ரீ ஹீட் பண்ண வச்சிட்டிங்கன்னா கேக் பேட்டர் செஞ்சு முடிஞ்சதுமே ஓவனில் நம்ம தூக்கி வச்சிட வேண்டியது தான். ஸோ நூற்றி ஐம்பது பாகை செல்சியஸில் நாற்பத்தஞ்சு மினிட்ஸ் வந்து நான் குக் பண்ணியிருந்தேன், பேக் பண்ணியிருந்தேன். நம்மளோட கேக் வந்து ரெடி ஆகிட்டு. ஸோ வீடியோ எடுத்ததே மறந்து நான் கேக்கை எடுத்து டீமோல்ட் பண்ணி கட் பண்ணிட்டேன். ஸோ அந்த கிளிப்ஸை தான் உங்களோட சேர்த்திருக்கேன். பார்த்தீங்கன்னாலே விளங்கும். ஸோ அந்த ஸ்போஞ்சியான ரொம்பவே டேஸ்டியான இந்த பட்டர் கேக் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிளேண்டி கூட, இஞ்சி பிளேண்டி கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாம். இதில் நம்ம கேக் ஜெல்லெல்லாம் யூஸ் பண்ணலை. ஸோ குட்டீஸ் வந்து